நம்ம உலகத்தில் பல்வேறு விதமான உணவு முறைகளை பார்த்துருப்போம். அதுவும் குறிப்பாக இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்துவமான உணவு முறைகள் அப்படின்றது இருந்துகிட்ருக்கும். இங்கே உணவு அப்படின்றது கலாச்சாரத்தோட ஒன்றி வரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த வகையில் தான் இன்னைக்கு நாம odisha மாநிலத்தில் ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷாக பார்க்கப்படக்கூடிய ஒரு வினோதமான உணவை பற்றி பார்க்க போகிறோம். சிகப்பு எறும்பு chutney. சிகப்பு எறும்பை வச்சு ஒரு சட்னியா அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த சிகப்பு எறும்பு chutney அங்கே ஸ்பெஷல்ன்றது மட்டும் இல்லாமல் இப்போ மத்திய அரசு அதுக்கு புவிசார் குறியீடு, அதாவது geographicalindication அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை அந்த சிகப்பு எறும்பு சட்னிக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன, இந்த சிகப்பு எறும்பு chutney அப்படின்றது இப்போ அங்கே இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகக்கூடிய காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்தியாவில் என்னதான் பலவிதமான உணவு முறைகள் இங்கே பழக்கத்தில் இருந்துட்டு இருந்தாலும் மலைவாழ் மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவு முறை அப்படின்றது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில உணவு பழக்கங்கள் தான் இன்னைக்கு பொதுவாக பலருக்கும் அறியப்பட்டதாக இருந்துட்டு இருக்கு. அறியப்படாத பலவிதமான வினோதமான உணவு பழக்கங்கள் அப்படின்றது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களிடையே இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த சிகப்பு எறும்பு chutney. இந்த சிகப்பு எறும்பு சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அது உருவான இடம் அப்படின்றது odishaல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பழங்குடியின இன மக்கள் கிட்ட தான் உருவாகியிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த உணவு அப்படின்றது லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாகி odisha முழுக்கவே மிகப்பெரிய அளவில் பிரபலமாகி இன்னைக்கு இந்த உணவுக்கு odishaல மிகப்பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆகியிருக்கு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்கவே என்னதான் மிகப்பெரிய அளவில் மெயின் கோர்ஸாக நான்வெஜ் இருந்துட்டு இருந்தாலும் பூச்சி வகைகளை சாப்பிட்ற வழக்கம் அப்படின்றது எல்லார்கிட்டையுமே பரவலாக இருந்துட்டுருக்கு. நம்மள பல பேர் இங்கேயே கேள்விப்பட்டிருப்போம் இந்த ஈசல் பூச்சியை பொறிச்சு அதை சாப்பிட்ற வழக்கம் அப்படின்றது. அந்த வகையில் தான் பழங்குடியினர் மக்கள் கிட்ட பலவிதமான இந்த மாதிரி பூச்சிகளை உண்ணக்கூடிய வழக்கம் அப்படின்றது இருந்துட்டுருக்கு. இந்த odishaல வாழக்கூடிய இந்த குறிப்பிட்ட பழங்குடியின மக்கள் சிகப்பு எறும்புகளை சாப்பிட்றது மூலயமா அவங்களுக்கு தேவையான மிக முக்கியமான புரதச்சத்துக்களும் உடம்புக்கு தேவையான பலவிதமான நன்மைகளும் கிடைக்கிறதா நம்புறாங்க. அதன் காரணமாக அந்த சிகப்பு எறும்பு சட்னியை ரொம்பவும் முக்கியமாக அவங்க விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவாக வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிகப்பு எறும்பு சட்னிக்குன்னு பலவிதமான தனித்துவமான பண்புகளும் இருக்கு. இது உடலுக்கு பலவிதமான நன்மைகள் தர காரணத்தினாலேயே இப்போ அதை சிறப்பிக்கிற வகையில் மத்திய அரசு அதுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அந்த சிகப்பு எறும்பு சட்னியில பலவிதமான தனித்துவமான நன்மைகள் இருக்கிற காரணத்தினாலையும் அதோட சுவைக்காகவே அது odishaல மிகப்பெரிய அளவில் இப்போ ரீசெண்டாக ரொம்ப பிரபலமாக இருக்க காரணத்தினாலையும் மத்திய அரசு அந்த சிகப்பு எறும்பு சட்னிக்கு இன்னைக்கு புவிசார் குறியீடு, அதாவது geographicalindication அப்படின்ற அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க.
ஒசியோஃபைலா ஸ்மரக்டினா அப்படின்ற வகையை சார்ந்த எறும்புகளை தான் அவங்க இந்த சட்னிக்காக பயன்படுத்துகிறாங்க. இருக்கக்கூடிய எறும்பு வகைகள்லேயே மனிதனை கடிச்சதுன்னா அதிகப்படியான வலியை கொடுக்கக்கூடிய இந்த எறும்புகளை தான் அவங்க இந்த சட்னிக்காக பயன்படுத்துகிறாங்க. odisha மாநிலத்தில் இருக்கக்கூடிய mayurbhanj அப்படின்ற காடுகளில் தான் இந்த எறும்பு அதிக வகையில் காணப்படுது. அங்கே வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் தான் பல தலைமுறைகளாக இந்த எறும்பை சட்னிக்காக பயன்படுத்தக்கூடிய வழக்கத்தை வச்சுட்டு இருக்காங்க. இங்கே அந்த எறும்புகள் மட்டும் அதில் முக்கியமாக பார்க்கப்படுறதில்ல, அந்த எறும்புகள் இடக்கூடிய முட்டைகளை அந்த சட்னியில் முக்கியமான பொருளாக பயன்படுத்துகிறாங்க. அதன் காரணமாக தான் அதுக்கு உடலுக்கு பலவிதமான நன்மைகளை தருது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாகவே இந்த எறும்புகள் எல்லாமே காட்டில் இருக்கக்கூடிய இறந்து போன மரங்களோட வேர்களில் தான் தங்களோட முட்டைகளை இடும். அந்த முட்டைக்கு பாதுகாப்பாக ஆண் எறும்புகள் அந்த முட்டையை சுற்றி அந்த மரத்துக்கு வெளியே பாதுகாப்பு அரணா நின்றுட்டு இருக்கும். இந்த மாதிரி அந்த எறும்புகளை பிடிக்கிறதுக்காக அங்கே போகக்கூடிய பழங்குடியின மக்கள் முதல்ல அந்த ஆண் எறும்புகளை பிடிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆண் எறும்புகள் எல்லாமே அந்த முட்டைக்கு பாதுகாப்புக்காக தயாராக இருக்கும். அங்கே ஏதாவது சின்னதாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்ததுன்னா கூட அந்த ஆண் எறும்புகள் எல்லாமே தாக்குறதுக்கு தயாராகிடும். அந்த எறும்புகள் எல்லாமே கடிச்சதுன்னா மிகப்பெரிய அளவில் வலியை ஏற்படுத்தும். ஏன் மனிதர்களை கொல்லக்கூடிய அளவில் கூட அந்த எறும்புகள் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகப்படியான எறும்புகள் அப்படின்றது ஒரே மரத்துக்கடியிலேயே வாழுமா. அந்த எறும்புகளோட முட்டைகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஆண் எறும்புகளை பக்குவமாக அந்த மரத்துல இருந்து அவங்க எடுத்து பிடிச்சி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடிய எறும்பு முட்டைகளையும் கொண்டு வந்துருவாங்களாம். இது ரெண்டுத்தையுமே ஒன்றா வச்சு அதை அரைச்சி, அதாவது எறும்போட முட்டைகளையும் எறும்பையும் ஒன்றா அரைச்சி தான் அவங்க இந்த சட்னியை உருவாக்குறாங்க. அந்த எறும்பு முட்டைகளில் இருக்கக்கூடிய பலவிதமான புரதச்சத்துக்கள் உடம்புக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பிடிச்சிட்டு வந்த எறும்பு எல்லாத்தையுமே அவங்க அரைச்சி அதை வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அது கூட அந்த எறும்பு முட்டைகளையும் சேர்த்து தான் அவங்க இந்த சட்னிக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆரம்பத்தில் பழங்குடியின மக்களோட உணவாக மட்டும் இருந்த இந்த சிகப்பெரும்பு chutney இப்போ ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வருஷமாக மிகப்பெரிய அளவில் ஒரிசா முழுக்கவே பிரபலமாகி இன்னைக்கு மிகப்பெரிய டிமாண்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே இதை தனியாக ஸ்பெஷலாக விற்கிற அளவுக்கு இன்னைக்கு அது மிகப்பெரிய டிமாண்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அதன் காரணமாகவே ஒடிசாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான பணத்தை இதன் மூலமாக ஈட்ட முடியும் அப்படின்ற காரணத்துக்காகவே இன்னைக்கு அவங்க இந்த சிகப்பெரும்பு சட்னியை தயாரித்து விற்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இது எறும்பை பிடிச்சிட்டு வந்து அதை செய்கிற முறை அப்படின்றதுனால எல்லாருமே ஈஸியாக அதுக்குள்ளே போய் அதை செஞ்சிட முடியாது. அதன் காரணமாகவே இன்னைக்கு வரைக்கும் பழங்குடியின இன மக்கள் மட்டும்தான் அதை பிடிச்சிட்டு வந்து செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றது சாத்தியப்பட்டிருக்கு. யூஸ்வலாகவே இந்த மாதிரியான ஒரு உணவு முறை அப்படின்றது டெவலப் ஆகும்போது அங்கே அது ஒரு டூப்ளிகேட் அப்படின்றது நிறைய வர ஆரம்பிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சிகப்பெரும்பு சட்னிலையும் odisha முழுக்கவே பல இடங்கள்ல போலியான சிகப்பெரும்பு சட்னிகள் அப்படின்றது எல்லா இடத்துலையும் விற்கப்பட ஆரம்பிச்சது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற காரணத்துக்காக தான் மத்திய அரசு இப்போ அதுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இந்த சிகப்பெரும்பு சட்னியில பார்த்தோம் அப்படின்னா கால்சியம், பொட்டாசியம், magnesium, vitamin B twelve அப்படின்னு உடம்புக்கு தேவையான பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிகப்பெரும்பு chutney அப்படின்றது மனிதரோட மூளை வளர்ச்சிக்கும் நினைவாற்றலுக்கும் அதிகப்படியாக உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிகப்பெரும்பு சட்னியை சாப்பிட்றது மூலயமா மனிதரோட மூளை வளர்ச்சிக்கும் நினைவாற்றலுக்கும் அதிகப்படியான நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊர்லேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு வினோதமான உணவு பழக்கம் அப்படின்றது இருக்கும். அது என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இந்த சிகப்பெரும்பு சட்னியை சாப்பிடணுன்ற ஆசை இருந்தால் ஒரு தடவை ஒடிசாக்கு விசிட் பண்ணிட்டு வாங்க.